இந்த ரெண்டு எக்ஸசைஸ் பண்ணுற பாருங்க. ஃபர்ஸ்ட்டு அந்த இன்னைக்கு பண்ணுற எக்ஸசைஸ் பூரா கோருக்கு இருக்கும், டம்பிள்ஸும் இருக்கணும் உங்களுக்கு. டம்பிள்ஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். பட் இந்த ஃபர்ஸ்ட் டூ எக்ஸசைஸ் மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக நான் தரேன் உங்களுக்கு, அதை நீங்கள் பண்ணலாம். வார்ம் அப் லேசாக பண்ணிக்கோங்க. வார்ம் அப்னா ஜாயின்ஸ்லாம் மட்டும் ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. அது வார்ம் அப் வீடியோ இருக்குது, நீங்கள் பாருங்கள், மேலே லிங்க் கொடுக்குறேன். இந்த ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டி, காலை ஸ்ப்ரெட் பண்ணிங்க ஷோல்டர் லெவலுக்கு. பெண்ட்,
கீழே தொட்டுட்டு அப்படியே உட்காருங்க. கோ ஃபார்வர்ட்,
கை பின்னாடி பிடிச்சிட்டு மேலே பாருங்க. கம் பேக், கை கீழே ஊனிங்க,
திரும்பி வாங்க, அப்படியே வந்துட்டு
திரும்ப எழுந்து. இது ஒன்று. ஸோ அது மாதிரி 5 கவுண்ட் பண்ணுற பாருங்க.
1 2 3 4 5
6. Third count,
bend, squat,
forward, 4, last one, fifth time,
bend, squat,
forward, stretch
and down, come back.
இது first exercise. Second, legs widely apart,
down, spine rotation.
1 2 3 4 5.
இது அப்படியே திரும்ப anti clockwise.
1 2
3 4 5.
இந்த ரெண்டு எக்ஸசைஸ் 5 5 கவுண்ட்ஸ் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு நான். நீங்கள் வந்து இதே 10 10 கவுண்ட்ஸ் பண்ணிட்டு அதே மாதிரி 3 தடவை செய்யுங்க. பண்ணிங்கன்னா the entire பாடிக்கான எக்ஸசைஸ் உங்களுக்கு த்ரூ ஆகிடும். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் டம்பிள்ஸை வச்சு கோருக்காக, எக்ஸ்க்ளூசிவ் கோருக்காக செய்ய போகிறோம். பாருங்க, ரெண்டு டம்பிள்ஸ் கையில் எடுத்துக்க. கோர் எக்ஸசைஸ் உங்களுக்கு பாருங்க. காலை நல்லா மடிச்சுட்டுங்க. மடிச்சுட்டு டம்பிள்ஸை வச்சுட்டு கோர் பண்ண போகிறோம். கம் அப் 1, மேலே போயிட்டு கீழே வந்துட்டு this will do 10 count. Get ready. 1 2 3 4 5 6 7 8 9 10. Second exercise demonstration பாருங்க. இந்த ரெண்டு டம்பிள்ஸையும் கையில் வச்சுக்கங்க. காலை ரேஸ் பண்ணிங்க. இதை ஸ்ட்ரெச் பண்ணிங்க, இதை ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஸோ will do இந்த மாதிரி 10 கவுண்ட். ஒரு தடவை இந்த பக்கம் பண்ணி இந்த பக்கம் பண்ணிங்கன்னா 1 count free. Ready? 1 1 2 2 3 3 4 4 5 5 6 6 7 7 8 8 9 9 10 10. So second exercise பண்ணிட்டோம். தேர்ட் எக்ஸசைஸ் டெமான்ஸ்ட்ரேஷன் பாருங்கள். ஃபுல் பிளாங்க் பொசிஷன் வந்துருங்க. இந்த டம்பலை இப்படி ப்ளேஸ் பண்ணிடுங்க.
ஈக்குவலாக வைங்க, ஸ்ட்ரைட்டாக. ஃபுல் பிளாங்க் பொசிஷன் வந்துட்டு அப்படியே இதை கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் கொண்டு போயிடுங்க. And hold 30 count. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 10 9 8 7 6 5 4 3 2 1. Relax.
இது நல்லா கோருக்கு ஒர்க் ஆகும் உங்களுக்கு. ஃபோர்த் எக்ஸசைஸ் பாருங்க. அதே full plank position, dumbbell position change பண்ணிங்க, இந்த பொசிஷனில் வைங்க. உங்களுக்கு முடியலைன்னா நீங்கள் முட்டியை கீழே வச்சுட்டு இது பண்ணலாம். பட் நார்மலாக இது பண்ணக்கூடியது எப்படின்னா, ஃபுல் பிளாங்க் வாங்க, shoulder straight, 1 1 2. So இந்த மாதிரி will do 10 count for each hand. டோட்டலாக 20 ஆகும். Get ready.
1 1 2 2 3 3 4 4 5 5 6 6 7 7 8 8 9 9 10 10.
Well done. 4 exercise ஆயிருக்கு. ஃபிஃப்த் எக்ஸசைஸ் பாருங்க.
Lie down.
Dumbbells கையில் எடுத்துங்க. Legs
Up 90 degree
and இது பண்ண போகிறோம். 1 2. This will be doing. Get ready.
1 2 3 4 5 6 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. Last 5, 4, 3, 2, and 1. Relax. காலை கீழே போட்டுருங்க. Straight. Now hands above the head, dumbbells இங்கே வச்சுக்கோங்க. And we'll do alternate toe touch. So this will be doing 10 for each side. Ready? 1, 1, 2, 2, 3, 3. Upper body மேலே கொண்டு வாங்க. 4, 4, 5, 5, 6, 6, 7, 7, 8, 8, 9, 9. Last one, 10, 10.
இது வந்து மொதல் ரெண்டு எக்ஸசைஸ் டிஃப்ரெண்ட்டாக இது 6 கோருக்காக வித் டம்பல்ஸ் பண்ணியிருக்கோம். கோர் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும் உங்களுக்கு, எஃபெக்டிவாகவும் இருக்கும். இது வந்து ஒரு செட் பண்ணியிருக்கேன். If you have time please do one more set. ஆல்டர்னேட்டாக 3 days பண்ணலாம். அது சேம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டே பண்ணாதீங்க. Give rest for your core. Monday பண்ணிங்கன்னா வெட்னஸ்டே, ஃப்ரைடே அது மாதிரி செய்யுங்க. And do it for excellent. அந்த தொப்பை குறையிறது, வயிறு வராமல் இருக்கிறதுக்கு, சைடு சதை வராமல் இந்த எக்ஸசைசஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.